ஃபஸ்ட் டைம் மாடு சேல்ஸ் ஆகிற மாடை வந்து சாமி கும்பிட்டு போடுவாங்க.
பொடியாஞ்செல்லுக்கு அனுப்பிச்சு நம்பர் வாங்கி அந்த பொடியான்ல நம்ம ஆசைப்படுற.
மாடு மாட்டு மாட்டுக்கும் மாடு வாங்குறவங்களுக்கும் வந்து மாலை போட்டு பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்குறவங்க நல்லா இருக்கணும், விற்கிறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த தம்பி தான் ரொம்ப ஆசைப்பட்டு மாடு வாங்கியிருப்பாங்க விளையாட்டுருக்கு. தம்பி பேர் என்ன? ஆகாஷ். எந்த ஊர்? தண்ணீர் பந்தல். வெள்ளை கோயிலுங்களா? வெள்ளோட்டிலேருந்து வந்து வாங்கிக்கிறாங்க. தம்பி வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு மாடுங்கன்னு வாங்கிக்கிறாப்புல, மாடு வளர்த்தணும்னு சொல்லிட்டு. என்ன ரேட்டுக்கு வாங்கிச்சோன்னா? ஐம்பத்தஞ்சுங்க. ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிக்கிறாங்க மாடும் கண்ணும். நான் தலையீத்தாங்கண்ணா? மூணாவது ஈத்துங்க. காலக்கண்ணா கிடாரி கண்ணுங்க? கிடாரி கண்ணு.
இதைத்தான் லாஸ்ட்டாக
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா
கிட்ட வர்றாங்க.
குண்டடத்துலேருந்து கொண்டுறாங்க. மிரட்டுது, உட்காந்துருக்காண்டியே மிரட்டுது.
அது தோட்டத்தில் கம்முன்னு இருக்குது, இங்கே
அது மாட அது அது மாட கண்ணு தான் இது.
அதான் அதாங்க சந்தைக்குள்ளே வந்தோடனே கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் வண்டியில் ஏற்றுறீங்க.
இது நாலாவது ஈத்து.
ஆமாங்க.
அது மாட கண்ணு தான் இது. நாலாவது ஈத்து. கண்ணு போட்டு வந்து பார்த்திங்கன்னா,
எந்த சேனல் வருங்க?
நான் இலா ஃபோட்டோகிராஃப்.
நான் கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுதுங்கண்ணா?
முப்பது நாள் ஆச்சு.
கண்ணு போட்டு முப்பது நாள் ஆகுது. இது காலக்கண்ணுங்களா கிடாரி கண்ணுங்களா?
கிடாரி கண்ணுங்க.
இது கிடாரி கண்ணு. கண்ணு போட்டு முப்பது நாள் ஆச்சு.
சுழியெல்லாம் ஒன்றும் இல்லை, சுழி சுத்தம்.
சுழி சுத்தம் உள்ள சுத்தம் உள்ள மாடு. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அண்ணனை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த நம்ம அண்ணன் பார்த்திங்கன்னா குன்றத்துலேருந்து வந்துக்கிறாங்க.
தோட்டம் வந்தால் கறந்தே பார்த்து பிடிச்சிட்டு போயிடலாம், அணைக்க வேண்டியதில்லை.
தோட்டம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம அண்ணன் தோட்டத்து குண்டடத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு இது வந்து தோட்டத்தில் இருந்த மாடு.
சந்தைக்குள்ளே வரக்க எடுத்து இந்த ஆட்டம் போடுது.
இதை ஃபஸ்ட் டைம் வெளியே கொண்டு வந்துக்கிறாங்க. வெளியே கொண்டு வந்தங்காட்டி மிரளுது, கூட்டமாக இருக்காண்டி மிரளுது. நல்லா சாந்தமான மாடு தான். நாலாவது ஈத்து. காலக்கண்ணுங்களா?
கிடாரி கண்ணு
கடாரி கண்ணு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து நாற்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துருவாங்க.
ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
அண்ணா நம்ம ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. பேருங்கண்ணா?
கதிர்வேலுங்க.
கதிர்வேல். குண்டடமாங்கண்ணா.
கொண்டு
குண்டடம் நம்ம தோட்டத்தில் வந்து பண்ணை இருக்குது. அங்கே வந்து அங்கேயும் மாடெல்லாம் இருக்குது. வேணாலும் வாங்கிக்கலாம். நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க, ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவாங்க.
நாற்பத்தஞ்சானா கொடுத்துடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சைப்பரு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சைபர் அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு. அதுவும் அந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடு இது காடை, இது என்ன கடாரி கடாரிக்குன்னு கொண்டு வந்துக்கிறாங்க.
அது கிடைக்கணும். கிடைக்கும்.
இது வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சுங்களா? ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ரேட்டுங்கண்ணா
ரேட்டு அது இருபத்தஞ்சி சொல்லிச்சுங்க. இருபத்தி ரெண்டு கேட்குறாங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் நினச்சி
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ரேட் வந்து அனுசரித்து வாங்கிக்கலாம். இப்போ வந்து மழை மாடு வந்து பார்த்திங்கன்னா பழையகோட்டை மாடு சந்தையில் இருக்குது. அதாவது இவங்க தோட்டத்தில் வந்து பார்த்திங்கனாலும் மாடு வந்து இருக்குது. மாடு கன்று வேணாலும் வாங்கிக்கலாம். அவரோட ஃபோன் நம்பர் வந்து டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
தோட்டத்தில் வந்து பிடிச்சி க கண்ணு அந்த அரைக்க வேண்டியதில்லை, அணைக்காத பார்த்து பிடிச்சி க கறந்துட்டு அப்புறம் வந்து கறந்து கொடுக்கும்.
கா ம் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம பால் கறக்கிறதுக்கு வந்து கால் வந்து அணைக்க வேண்டியதில்லை.
ரெண்டு லிட்டரு.
ரெண்டு லிட்ரு கறக்கும். காலைல சா காலைல ரெண்டு லிட்ரு, சாயந்தரம் ரெண்டு லிட்ரு. கன்று ஊட்டுனது போக கால் வந்து அணைக்க வேண்டியதில்லை. கால் வந்து பார்த்திங்கன்னா அணைக்காமையே வந்து பால் கறந்துக்கலாம். வயசானவங்க லேடிஸ் யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம். குழந்தை பாலுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
வேணுங்கிறீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுங்க. நான் பேர் இன்னொரு டைம் சொல்லிங்கண்ணா. பேர் கதிர்வேல், ஊருங்கண்ணா குண்டடம்.
கதிர்வேலுக்கு. குன்னடம்.
ஃபோன் நம்பர் ஒன்று டைம் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ரெண்டு சைப்பரு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூத்தொம்போதுங்க நாற்பத்தி ரெண்டுங்க ரெண்டு சைபர் அறுபத்தி அஞ்சு. ஓகேங்கண்ணா, சரிங்கண்ணா, தேங்க்ஸுங்கண்ணா.
பல் ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு.
வணக்கம் நண்பர்களே. இந்த மாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழையகோட்டை மாட்டு சந்தைக்கு வந்திருக்குது. வெள்ளை கோயில் வந்து சின்னச்சாமி அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா கொண்டு வந்துருக்குறாங்க. மாடு கன்று கொண்டு வந்துருக்குறாங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று. கன்று போட்டு முப்பது நாள் ஆகுது. இதுதான் காளைக்கன்று. அது அந்த மாட்டு மாடோட கன்று தான். கன்று போட்டு முப்பது நாள் ஆகுது. இந்த மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரத்துக்கு பால் வந்து ரெண்டரை லிட்டர் கறக்கும். கன்று ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்து ஒரு லிட்டர் குடிச்சிரும். கன்று ஊட்டினதும் ஒன்றரை லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயந்தரம் வந்து பால் வந்து கிடைக்கும். இது வந்து தலையீத்து. இதுதான் ஃபஸ்ட்டு கன்று போட்டிருக்கு. தலையீத்து தலையீத்து கன்று. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல் வந்து ரெண்டு பல் போட்டிருக்கு. கன்று போட்டு முப்பது நாள் ஆகுது. மாடை வந்து நல்லா சாதுவான மாடு தான். அவர் தான் மாட்டோட ஓனரு. மடி வந்து பால் பீச்சு காமிக்கிறாங்க. மடி பால் பீச்சினால எதுவும் பண்ணாது. காலில் கட்ட வேண்டியதில்லை, கால் கட்ட வேண்டியதில்லை, அணைக்க வேண்டியதில்லை.
சரிங்க.
சும்மா காலை பிடிச்சிட்டே வந்து நம்ம எந்திரிச்சிக்கலாம். காலை வந்து அணைக்க வேண்டியதில்லை. பால் கறக்கிறதுக்கு வீட்டுக்கு குழந்தை தாய்ப்பாலுக்கு வேணும் அப்படிங்கினாலும் வாங்கிக்கலாம். நல்ல மாடு.
ரொம்ப ஃப்ரெண்ட்லியான இதோடைய எல் இதோடைய அம்மா, இதோடைய தங்கச்சி எல்லாம் ஒன்றா இருக்கு.
இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா ரொம்ப பழக்கி வச்சுக்கிறாங்க. அந்த மாடை பால் கறக்கிறதுக்கு ரொம்ப பழக்கி வச்சுக்கிறாங்க. அவர் கால் பிடிச்சி தடவி கொடுத்துட்ருக்காரு. காலை பிடிச்சி தான் எந்திரிக்கிறாங்க. அப்போ அது எதுவுமே பண்ணுறதில்ல. நல்லா பழக்கம், நல்லா குணமுள்ள மாடு,
ஒரு ஈ கடிக்க விட மாட்டேங்க மாட்டேன்.
நல்லா சூப்பரான மாடு,
எப்படிங்கண்ணா?
கூட மாட்டை கடிக்கிறது விட மாட்டேன்.
ஆ சரி சரி.
லேச பவர் கடிச்சு விட்டு இந்த சிறு மாட்டை கடிச்சு பண்ண
ஆ ஆமாம் ஆமாங்க.
நல்லா தெளிவாக இருக்குது மாடு. நான் சூப்பராக இருக்குது மாடு பார்க்குறதுக்கே. இல்லைன்னா இப்போ நம்ம பக்கத்தில் போகிறோம் அப்படிங்காட்டி வந்து நம்மளை இடிக்கிறதுக்கு வருது. அவர் வந்து இப்போ பழக்கலை. நான் நான் வந்து யாருன்னு தெரியாது அந்த மாட்டுக்கு. அவங்க இப்போ அவங்க தான் வளர்த்திட்டு இருக்கங்காட்டி நல்லா சாதுவாக நிற்கிது, குழந்த மாதிரி.
இவ்வளோ காசு கொடுத்துட்டு கொடுக்குறாங்க.
ஜம்முன்னு இருக்குது.
இது போக இதோட தாய், இதோட தங்கச்சி இன்னும் வந்து அவங்க கட்டுத்தரையில் இருக்குது. இந்த ஒன்றை மட்டும் கொடுத்துடலாம் அப்படின்னு கொண்டு வந்துருக்குறாங்க.
நல்லா தெளிவான மாடு. அந்த அண்ணன் பார்த்தா குழந்தைங்க வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு இருக்காரு. ஆனால் செல்ல பிள்ளையாட்டு இருக்குது. குழந்தைய குழந்தைய கொடுக்குற மாதிரி குழந்தைய விற்கிறதுக்கு வந்திருக்கிறாரு.
வாரு
ஜம்முன்னு இருக்குது.
அளவுக்கு அவ்வளோ
சுழி சுத்தமெல்லாம் நான் நல்லா நல்லா இருக்குது மாடு.
இந்த அளவுக்கு பழக்க வழக்கமுள்ள மாடு இங்கே இப்போ வரைக்கும் சந்தைக்குள்ள ஒன்றே காணோம்.
இந்த மாடு வேணுங்கிறீங்க பார்த்தீங்க அப்படின்னா
இந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்து.
இந்த அண்ணன் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ணா நீங்கள் வெள்ளை கோயிலாங்கண்ணா?
இல்லை,
வெள்ளை கோயில் சின்னசாமிங்களா பேருங்க? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தி எட்டு எழுபது தொண்ணூத்தொம்பது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு.
எண்பத்தி எட்டுங்க எழுபது தொண்ணூத்தொம்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு. இந்த மாடு வேணுங்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழையகோட்டை மாடு சந்தையில் இருக்குது. அதுவும் அந்த அண்ணன் அந்த அண்ணன் வந்து பழையகோட்டையில் வெள்ளை கோயில் வந்து மாடு வச்சுருக்காரு. அதுவும் வீட்டில் நாலஞ்சு மாடு வச்சுருக்காரு. வேணுங்கிறீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கங்க. நிறையா மாடு இருக்குது. அவருடைய கான்டாக்ட் நம்பரை கொடுத்துக்கிறேன். வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டிருக்குது. இது வந்து மா இந்த மாடு வந்து பழையகோட்டை மாடு சந்தைக்கு வந்துருக்குது. கன்று போட்டிருக்கு. நம்ம பார்த்த மாடு தான் கன்று போட்டுருச்சு.
கைக்கிளை.
கன்று இப்போ தான் போட்டுச்சு. கிடாரி கன்று. இப்போ நம்ம பழையகோட்டை மாடு சந்தைக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ தான் மாடை வந்து இப்போ தான் கன்று போட்டிருக்கு. கன்று போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது, கன்று போட்டுருச்சு. கிடாரி கன்று. இந்த மாடு வேணுங்கிறீங்க பழையகோட்டை மாடு சந்தைக்கு வந்தீங்கன்னா வாரம் வாரம் வந்தீங்கன்னா அந்த மாடு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி மாடு கொண்டு வருவாங்க. தரமான நாட்டு மாடு வாங்க, பழையகோட்டை வாங்க. மாடு நல்லா தரமாக இருக்கும். இந்த மாட்டோட டீட்டெயில்ஸு, இவர் ஓனரு நம்பர் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மாடு வேணுங்கிறீங்க வாங்கிக்கலாம்.
கன்று எந்திரிக்க ட்ரை பண்ணுது. இப்போ தான் கன்று போட்டிருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்று எந்திரிக்க முடியல. கொஞ்சம் நேரம் ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகுது போட்டு. கன்று போட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். இந்த ஈரம் கூட ஒன்றும் காயலை. வந்து பார்த்திங்கன்னா கட்டவெல்லாம் இல்லை. கன்று போட்டிருங்காட்டி அப்படியே விட்டுட்டு போய்க்கிறாங்க. கன்று இருங்காட்டி அப்படியே போட்டுட்டு நிற்கிது. கட்டாமையே இருக்குது. கவுரு வந்து பார்த்திங்கன்னா கட்டாமையே இருக்கும். கண்ணை வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்குது. நாக்கில் நக்கி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்குது. கன்று போட்ட ஈரம் கூட காயலை இன்னும். இப்போ கைக்குள்ள போய்க்கிறாங்க மாட்டோட ஓனர். வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். மாட்டோட டீட்டெயில்ஸ் என்ன ரேட்டு, எத்தனை நாள் ஆகுது, எத்தனாவது ஈத்து அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன்.